குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஹரியானாவில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. மூன்றாவது முறையாக ஹரியானாவில் நாம் ஆட்சி அமைக்கிறோம் என்று ஒரு மிக சிறந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இன்று நாம் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. கருத்து கணிப்புகள் ஹரியானாவில் பாஜக ஆட்சியை பிடிக்காது, காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது மூன்றாவது முறையாக மிக சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஒரு ஊழலற்ற ஆட்சியை நாம் கொடுத்ததன் காரணமாக இ-கவர்னன்ஸ் என்று சொல்லப்படுகிற மின்னணு முறையில் ஆட்சி, ஒரு ஊழலற்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக அங்கே பணியாற்றிய நம்முடைய மரியாதைக்குரிய மனோகர்லால் கட்டார் அவர்கள் மிக சிறந்த பணியாற்றினார் என்பதில் யாருக்குமே மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. பல்வேறு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விவசாயிகள் பிரச்சனை, பல பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி இதனாலெல்லாம் பாஜக தோல்வி என்று சொன்னார். ஆனால் கடந்த 10 வருட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹரியானாவில் நடந்த ஆட்சி, மத்திய ஆட்சி, இவையெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஹரியானாவில் ஒரு மிக சிறந்த ஒரு ஆட்சியை நாம் மறுபடியும் அடுத்த 5 வருடங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறோம். அதே போல காங்கிரஸ் மீண்டும் ஒரு முறை மண்ணை கவ்வி இருக்கிறது. திரைப்படங்களில் வருவது போல எவ்வளவு அடித்தாலும் திருந்த மாட்டாங்களான்ற மாதிரி காங்கிரஸ் தொடர்ந்து வெறுப்பு அரசியலை விதைத்து கொண்டிருந்த காரணத்தினால தான் இன்றைக்கு காங்கிரஸ் அங்கே மண்ணை கவ்வி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதி ரீதியிலான வெறுப்பு அரசியலை தூண்டிவிட்டார்கள். அதே மாதிரி விளையாட்டில் அரசியல், அந்த போகத் என்கின்ற அந்த பெண்மணியை இந்த நாடே அவரை கொண்டாடிய போதும் கூட, இந்த நாடே அவருக்காக வருத்தப்பட்ட போதும் கூட, அதையும் அரசியலாக்கி குளிர்காய நினைத்ததன் விளைவு இன்றைக்கு ஹரியானாவிலே காங்கிரஸ் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஒரு மிக சிறந்த பொருளாதார முன்னேற்றத்தை அந்த மாநிலத்திலே நாம் அளித்திருக்கிறோம். அதனால்தான் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியை நாம் தக்க வைத்திருக்கிறோம். அதே போல ஜம்மு காஷ்மீரில் அங்கே வெற்றி பெற்றது யார், தோல்வி பெற்றது யார் என்பது தேர்தலிலே என்பது முக்கியமல்ல. ஆனால் அங்கே ஜனநாயகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக சத்தியமான வார்த்தை. இன்னும் 24 தொகுதிகளுக்கு அங்கே தேர்தல் நடத்த வேண்டும். இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே வேறு எந்த ஒரு நாட்டிலேயும் இது போன்ற ஒரு சூழ்நிலை இல்லை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய 24 தொகுதிகளை விட்டுவிட்டு நாம் அங்கே தேர்தல் நடத்தியிருக்கிறோம். 114 தொகுதியில் 90 தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அதில் ஜம்மு பகுதியிலே முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி 29 தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறது. காஷ்மீரத்திலே அந்த பள்ளத்தாக்கிலே உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி வருங்காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை ஈட்டும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இப்பொழுது அங்கே மதவாத சக்திகள் வலுப்பெற்றிருக்கலாம். ஆனால் வெகு விரைவில் இந்த நம்முடைய அரசமைப்பு சட்டம் 370 நாம் ரத்து செய்த பிறகு, ஆர்டிகல் 370 அதை ரத்து செய்த பிறகு அங்கே நடந்திருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள், மக்கள் மனதில் எழுந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், இவை அனைத்தும் ஒரு மிக மிக முக்கியமான காலகட்டத்தை நோக்கி நம்மை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றன. இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்ற மாய தோற்றத்தை, பிம்பத்தை உருவகப்படுத்தி உருவகப்படுத்தி இன்றைக்கு அந்த பகுதியை சீரழித்த நிலை மாறி இன்றைக்கு அங்கே ஒரு மிக சிறந்த பொருளாதார மாற்றம் உருவாகி இருக்கிறது. சுதந்திரத்திலிருந்து 2019 வரை தனியாருடைய நிதி முதலீடு வெறும் 14,000 கோடி ரூபாய். இன்றைக்கு இந்த 5 வருடங்களில் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர் நம்முடைய தனியார் தொழிலதிபர்கள், தொழிற்சாலைகள். அதே போல 4250 ஏக்கர் நிலம் தங்கள் பயன்பாட்டிற்கு வேண்டும் என்று தொழிற்சாலைகள் சொல்லியிருக்கின்றன. ஜம்முவில் 3750 ஏக்கர் நிலம் ஸ்ரீநகரில் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தொழிற்சாலைகள். இப்படிப்பட்ட ஒரு தொழில் முன்னேற்றம் அங்கே பெருக பெருக டூரிசம், சுற்றுலா மிக அதிக அளவில் பெருக மாற்றங்கள் வரும். ஒரு மாற்றம், அரசியல் ரீதியான மாற்றமும் வரும் என்று நான் நம்புவோம். 29 தொகுதியிலே, அதாவது ஜம்மு காஷ்மீரிலே அதிக இடங்களை பெற்றிருக்கக்கூடிய சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாரதிய ஜனதா கட்சி வருகிறது எனும்பொழுது ஒரு இரட்டிப்பு வெற்றியை நாம் இங்கே பெற்றிருக்கிறோம். 2 வெற்றிகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஒன்று ஜனநாயக ரீதியாக அங்கே நாம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி ஜம்மு காஷ்மீரில், ஹரியானாவில் மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மூன்றாவது முறையாக வாரிசு அரசியலை எதிர்த்து, அதே போல காங்கிரசினுடைய படும் மோசமான ஜாதிய மதவாத மொழி வெறியெல்லாம் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிக சிறந்த வெற்றியை பெற்றிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநில தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். முழுக்க முழுக்க இந்த வெற்றியானது மக்கள், அடித்தட்டு மக்கள், எல்லா வகையான மக்களுமே ஊழலுக்கு எதிராக இயங்குகிறார்கள், எண்ணுகிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மக்களுடைய பொருளாதாரத்தை, மக்களுடைய முன்னேற்றத்தை ஒட்டி அந்த ஆட்சி 10 வருடங்களாக ஹரியானாவிலே நடந்து வந்தது. காங்கிரஸ் குறிப்பாக முன்னேற்ற அரசியலை, மக்கள் நலனுக்கான அரசியலை முன்னெடுக்காமல் வெறுப்பு அரசியலை, போகத் உட்பட விவசாயிகளுடைய அந்த போராட்டங்கள் உட்பட அரசுக்கு எதிராக தூண்டிவிட்டு நக்சல் இயக்கங்களைப் போல காங்கிரஸ் செயல்பட்டதன் விளைவாகத்தான் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்திருக்கிறது. அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள் இரண்டாவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த அணுகுமுறை, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருந்த அணுகுமுறை, அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. பாஜக தோல்வி அடைய வேண்டும், நரேந்திர மோடியை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்ததன் விளைவாகத்தான் ஜம்முவில் கூட காங்கிரஸ் மண்ணை கவ்வி இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆனாலும் <clears throat> Jammu காஷ்மீரில் உட்பட எல்லா மாநிலங்களும் நாம் உறுதியாக வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம். 40-50 வருடங்களில் இல்லாத அளவிற்குத்தான் 2019 பாராளுமன்ற தேர்தலில் தான் 30லிருந்து 40 விழுக்காடு அதிகமாகிட்டு. அதற்கு முன்னெல்லாம் சில வாக்கு சாவடிகளில் 7% வாக்குப்பதிவு தான் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்பொழுது மக்கள் தங்களுடைய வாக்கை செலுத்துகிறார்கள். இதனால் வரையில் பயங்கரவாதிகளுக்கு அஞ்சி வாக்களிக்காமல் இருந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த கல்லெறிதல் அப்புறமா போராட்டங்கள் எல்லாம் நின்றுவிட்டு இப்பொழுது மத ரீதியாக காஷ்மீர் பள்ளத்தாக்கிலே வாக்களித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் அதுதான் நான் சொன்னேன், அந்த சூழ்நிலை வெகு சீக்கிரம் மாறும். மத ரீதியாக வாக்களிப்பதை இஸ்லாமிய மக்கள் கண்டிப்பாக புறந்தள்ளி அதை விடுத்து வளர்ச்சிக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறோம்.